வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, மாட்டு பொங்கல் கிராமங்களில் எப்படி வைக்க போகிறாங்கன்னு பார்க்க போகிறோம்.
டேய், எப்போ வந்த? நல்லா இருக்கியா?
அது எப்படி மெத்தடு என்ன எப்படி பண்ணுறாங்க, மாட்டு பொங்கலுக்கு மாட்டுகளை என்ன பண்ணுறாங்க, மாடு ஆடுகளை என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்க போகிறோம்.
எத்தனை நாள் லீவு? சரி சரி.
ஃபஸ்ட்டு வந்து மாடு ஆடுகளை வந்து குளிப்பாட்டுவாங்க. குளிப்பாட்டி அதை வந்து இப்போ பெயிண்ட் அடித்து பூ இது சந்தனம் குங்குமம் வச்சு எல்லாம் பண்ணி அதை நல்லா மாலையெல்லாம் போட்டு அதை வந்து மறுபடி பொங்கல் வச்சு வரிசையாக எல்லோரும் பொங்க வைப்பாங்க. மாட்டு பொங்கலுக்கு வந்து வரிசையாக பொங்க வச்சு அதை வந்து மறுபடியும் ஒன்றா அந்த பொங்கலை வந்து ஒன்றா வச்சு கோயிலில் போய் தண்ணி மந்திரிச்சு வாங்கிட்டு வந்து அதை வந்து அந்த தண்ணியை வந்து சாமி கும்பிட்டு தெளிச்சு விடுவாங்க. மாட்டு ஆடு மேலே தெளிச்சு விட்டு மறுபடியும் அந்த பொங்கலை சாமி கும்பிட்ட பொங்கலை வந்து மாட்டுகளுக்கு ஊட்டுவாங்க.
தீயை போட்டு தாண்ட விடுவாங்க, அதான் ஸ்பெஷல். சும்மா ரெடிமேட் மாதிரி சிம்பிளா. அதான் இன்னைக்கு அதான் குளிப்பாட்டிட்டு இருக்காங்க ஆடு மாடெல்லாம் குளிப்பாட்டிட்டு இருக்கா, அதான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க நீங்க.
அதுதான் பார்க்க போகிறோம் நம்ம. வாங்க பார்ப்போம் அது எப்படி பண்ணுறாங்க, என்ன வழியில் பண்ணுறாங்க. அது வந்து கஷ்டப்பட்டு நான் வீடியோ எடுத்திருக்கேன்.
நம்ம வீடியோ ஃபுல் வீடியோ போட்டுருக்கேன். எல்லாம் இன்னைக்கு ஃபுல்லாக குளிக்கிறாங்க எல்லாம்.
நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விடுங்க. நம்ம வீடியோ வந்து இது வந்து வீடியோ வந்து ஃபுல் வீடியோவில் கொடுக்குறேன்.
நீங்கள் வந்து பாருங்க. நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க. பாருங்க, இப்போ ஆட்கள் குளிப்பாட்டிட்டு இருக்காங்க பாருங்க.
ரெண்டாவது வந்து இது வந்து ஒரு பார்ட் 2 இருக்குது.
நீங்க அதான் பார்த்துட்டு இருக்கீங்க.
இது வந்து பார்ட் 1, மீதி வந்து பார்ட் 2வில் கொடுக்குறேன்.
ஆட்டோ
வந்து பாருங்கள் நம்ம வீடியோவை. நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கஷ்டப்பட்டு எடுத்துருக்க வீடியோ ஒன்று ஒவ்வொரு பகுதியாக எடுத்திருக்கேன்.
எப்படி
தயவுசெய்து நம்ம வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். கடைசி வரையும் பார்த்து நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விடுங்க.
பாருங்க, எப்படி விளையாட்டு அப்புறமா
ஃபுல் வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ 9 நிமிஷம் வீடியோ கொடுத்துருக்கேன். அடுத்த வீடியோ 9 நிமிஷம் வீடியோ கொடுத்துருக்கேன்.
வந்து பாருங்க எப்படி எப்படி பண்றாங்கன்னு.
ரெண்டு வீடியோ. இது வந்து பார்ட் 1, பார்ட் 2வில் வந்து மீதியை கொடுக்குறேன்.
இந்த வீடியோக்கு நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
கடைசி வரையும் பாருங்கள் நம்ம வீடியோவை.
பாய்.
வாங்க பார்ப்போம்.
பார்த்து
இந்த மாடு தாங்க ரொம்ப சேட்டை பண்ணுச்சு. ரொம்ப குளிப்பாட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டம். சில மாடு வந்து நல்லா குடிக்கிறதுக்கு ஈஸியாக நின்றுக்கிறேன். சில மாடு வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க, வட வழியாக தான் இருக்கும். இருந்தாலும் கஷ்டப்பட்டு தானே ஆகணும். குளிப்பாட்டி தானே மாட்டு கொண்டு மாட்டு பொங்கல் கொண்டாடலாம். பாருங்கள், ரெடி ஆகிட்டாங்க பொங்க வைக்கிறதுக்கு. வாங்க பார்ப்போம் எப்படி மெத்தடில் பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு. இந்த மாட்டு ஆடுகளுக்கு வந்து இந்த பெயிண்ட் அடிக்க போகிறாங்க பாருங்க. காவி தான் மேக்ஸிமம் அடிப்பாங்க. சிலவங்க பெயிண்ட் அடிப்பாங்க, சிலவங்க காவி அடிப்பாங்க. அந்த மாமா வந்து காவி தான் அடிக்க போகிறாப்புல. அதை இப்போ கலக்கிட்டு இருக்காங்க காவி கொம்புகளுக்கு அடிக்கிறதுக்கு. இப்போ பொங்க வைக்க ஒரு பக்கம் ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ கடைசி பாருங்கள். நம்ம வீடியோ ஒரு லைக்கை தட்டி விடுங்க Karthik fish vlog சேனலுக்கு. வாங்க பார்ப்போம். இது வந்து மாட்டு பொங்கல் மேக்ஸிமம் எதுக்கு வைக்கிறதுனா வந்து திருஷ்டி கழிக்கிறதுக்கு தான் பண்ணுறதான். மாட்டோட திருஷ்டி கழிக்கிறதுக்கு தான் இப்படி காவி அடித்து சாமி கும்பிட்டு பொங்க ஊட்டி தீயை போட்டு தாண்ட விடுவாங்க.
ஓடி தள்ளி நில்லு.
தீயை போட்டு தாண்ட விடும்போது அந்த உப்பு புளி மிளகா உப்பு மிளகா இதுகளை எடுத்து சுற்றி தலைக்கு சுற்றி மாடு ஆடுகளுக்கு நம்ம மனுஷனுக்கு மாதிரி மாடு ஆடுகளுக்கு தலையை சுற்றி வந்து அந்த தீயில போட்டு அதில் தாண்ட விடுவாங்க அந்த ஆடு மாடுகளை.
அதான் நீங்கள் பார்க்க போறீங்க. அதை வந்து பார்ட் 2ல கொடுத்துருக்கேன். அந்த தீயில தாண்டுறது அது ஒரு எருதுகட்டு மாதிரி. சின்ன பையில வந்து அதை பிடுங்கணும். நாங்கள் சின்ன பிள்ளைலாம் பிடுங்கியிருக்கோம். நீங்கள் அப்படி பிடிக்கிறீங்கன்னா கமெண்டில் எப்படின்னு சொல்லுங்கள். அந்த பார்ட் வந்து அந்த தீயில தாண்டவரை வந்து ரெண்டாவது பார்ட்டில் இருக்குது. இது ஃபஸ்ட்டு பார்ட்டு. இதில் வந்து இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எப்படி மெத்தடில் பண்ணுறாங்கன்னு. வாங்க பார்ப்போம்.
அதோட வச்சு போடுவாங்க.
ஆ.
மனுஷன்லாம் இப்படி புல்லு புல்லுங்கன்னா என்ன வலி வலிக்குது.
பாருங்க பாருங்க. காவி இந்தா இதுலோட இருக்கு.
என்ன பண்றாங்க உன்னைய?
ஐயோ, குளிப்பாட்டும் போது இந்த சேட்டை வந்துச்சு.
தின்னுட்டேன், முழுங்கிட்டேன். இத்தனோண்டு கச்சி தின்னுட்டேன். வேணுமா? அந்த கரும நான் தின்னுட்டேன்.
ஆ?
இது திண்டேன்.
சரி, நல்லா இருக்காது.
இனிச்சிச்சு.
இருக்கு.
அம்மா.
அடிச்சு நாங்கள் நின்று நின்று.
காய் இருக்கு. ஆ, இருக்கு.
என்னப்பா பாருங்க, அதை ஆரம்பிச்சிச்சு இப்போ பொங்க வைக்கிறதுக்கு.
யூடியூபர் ஆரம்பிச்சு. ஆமா.
பாருங்க, வரிசையாக வைப்பாங்க பாருங்க, நல்லா இருக்குங்க. அது வந்து அது ஒரு பார்க்குறதுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும், பார்க்குறதுக்கு ஒரு செம்மையாக இருக்கும், அழகாகவும் இருக்கும், ஒரு சந்தோஷமாகவும் இருக்கும் மனசுக்கு. வரிசையாக பொங்க வைப்பாங்க. அதை பார்க்குறது வந்து எவ்வளோ அழகாக இருக்கும்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அது சின்ன பிள்ளை நாங்கள்னா பார்த்துருக்கோம், இப்போ தான் மேக்ஸிமம் பார்க்குறோம்.
இந்தா எடுங்கண்ணே இப்ப.
ரொம்ப நாளாச்சு இப்படின்னா பார்த்து, இப்போ மாட்டு பொங்கல் வைக்கிறத பார்த்து. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இதே மாதிரி பார்த்துருந்தா கமெண்டில் எப்படின்னு சொல்லுங்கள். அந்த சந்தோஷத்தை பகிர்ந்துக்குங்க நம்மள்ட்ட.
தெரியும்.
ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, மாட்டு பொங்கல் வைக்கிறாங்க. மாட்டு பொங்கல் எப்படி வைக்கிறாங்க, எப்படி கிராமத்தில் எப்படி கொண்டாடுறாங்கன்னு பார்க்க போகிறோம். அதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம வீடியோ இந்த ஃபுல் வீடியோவை பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக வந்துட்டு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள் நம்ம வீடியோவுக்கு. கடைசி வரையும் பாருங்கள் நம்ம வீடியோவுக்கு. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் இப்படி பார்த்துருந்ததுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். எந்த ஊரில் பார்க்குறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு ஆள் வாங்க பார்ப்போம் வீடியோவை.
முட்டினா உன் சோழி முடிஞ்சிரும். முட்டுவேன்.
இந்த ஓலை போய் படவே இல்ல, ஓலை படவே இல்லை பாருங்க கூட்டத்துல.
இருக்கு.
கூட்டத்தை கொண்டாங்க. இந்தாடா, இந்தா. இந்தாங்க. வந்துரு வந்துரு வந்துரு.
ஏன் என்ன அதுக்குள்ள கட்டை வைக்கிற?
இப்ப வேன் வந்துருமா? கட்டையே போடுங்க இப்ப.
யாரோ அங்கிட்டு குழம்பு போட்டாங்க.
சுத்திய வைக்காத வைக்காதன்னு சொல்றேன்.
ஏமா இங்க வைங்கம்மா, இது சுப்பியம்மா.
வைங்க.
சுத்தி சட்டுன்னு முடிக்காதப்பா ஒரு ஓலையை வச்சு. ரெண்டாவது ஓலையை வச்ச உடனே அதை இதையும் வச்சு அடிச்சு விட்டு பாலை பத்தாது.
நானா பேப்பர் வச்சுக்கோம்.
இந்த வீடியோட பாதி அடுத்த பகுதியில் போடுறேன், வந்து பாருங்கள். கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு நம்ம வீடியோ பார்த்தவங்களும் லைக் பண்ணுங்கள். நான் கமெண்டில் எப்படின்னு சொல்லுங்கள். கிராமத்தில் மாட்டு பொங்கல் கொண்டாடுறது. இந்த வீடியோ பாதி வந்து பார்ட் 2வில் வந்து பாருங்கள், அப்போ தான் தெரியும் உங்களுக்கு ஃபுல்லாக.